Prabanja Sakthi T V.
Video twenty one. கடமை மாத இதழ் செப்டம்பர் இரண்டாயிரத்து நான்கு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, E M U Advanced. The Saint Thomas Mount to Chennai Beach Electric Multiple Unit E M U at Mount Station will now leave at nine fifteen A M instead of nine thirty A M. The advancement of time comes after representation from the commuters to the Minister of State for Railways, R. Velu, recently.
அமைச்சர் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்?
செய்தி, Metro Plus, the dark reality, the stigma. A woman who has lost her husband is considered inauspicious, even among the so-called refined lot in the cities. The degrees vary, that's all.
விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொண்டு தங்கள் சமூக உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும். நாமே ஒதுங்கி கொண்டு சமூகம் ஒதுக்குகிறது என்று புலம்புவதில் பயனில்லை.
செய்தி, non-white names a disqualification. In Britain, job applicants with non-white sounding names are not even likely to be called for an interview, let alone given a job, according to an undercover B B C survey.
இனம் என்ற பிரிவு இருக்கின்ற வரையில் இன உணர்வும் இனப்பற்றும் இருக்கத்தான் செய்யும்.
செய்தி, emphasis on agriculture, social sectors. In a well-crafted budget presented in Parliament, the Finance Minister, P. Chidambaram, has managed to reorient the government's policies and programs to suit the priorities outlined in the Common Minimum Program, C M P, of the ruling United Progressive Alliance, while simultaneously taking on board industry and foreign investors.
பட்ஜெட்டின் பயன்கள் கண்ணுக்கு தெரிந்தால் பி சிதம்பரத்தை பாராட்டலாம்.
செய்தி: Court seeks details of stray dogs. The Madras High Court has directed the municipal secretary and local body authorities in the state to file affidavits on stray dogs in their jurisdictions, besides listing steps taken to control them.
தெரு நாய்களால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அவற்றை முற்றிலும் அழிப்பதில் எந்த தவறும் இல்லை.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள்: கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாழை வணங்கா தலை. பொருள்: கேட்காத செவி, பார்க்காத கண் முதலியன போல் எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம்.
அட கடவுளே, திருவள்ளுவரின் கடவுளுக்கு காது கேட்காது, கண் பார்வை கிடையாது. அந்த கடவுளின் காலில் விழுந்து நாம் வணங்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். காதில்லாமல் கேட்கின்ற, கண் இல்லாமல் பார்க்கின்ற கடவுள்தான் பிரபஞ்ச சக்தி.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஆரியர்கள் இந்தியாவிற்கு வரும் முன் கடவுள் நம்பிக்கை, தியானம் ஆகியவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆரியர்கள் வந்த பிறகு வழிபாட்டு முறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைத்தது. ஆரியர்கள் அதிக உடல் உழைப்பை விரும்பாதவர்கள். அதனால் நகரங்களில் பெருமளவில் குடியேறினார்கள். நகரங்களில் வாழ்ந்த திராவிடர்கள் மீது ஆரிய வழிபாட்டு முறைகள் திணிக்கப்பட்டன. சுகவாசியான நகர திராவிடர்கள் ஆரிய வழிபாட்டு முறைகளை எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டனர். கிராமங்களில் ஆரியர்கள் பெருமளவில் குடியேறவில்லை. எனவே அங்கிருந்த திராவிட மக்களின் வழிபாட்டு முறைகளை மாற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட கிராமங்களில் ஒன்று கம்சன் என்ற அசுரர்குல மன்னனின் ஆட்சிக்கு உட்பட்ட கோகுலம். அந்த கோகுலத்தில் வளர்ந்த கண்ணன் உக்ரசேனன் என்ற அசுரகுல மன்னனுக்கு மகள்வழி பேரன். அவன் தந்தை வாசுதேவனும் ஆரிய இனத்தைச் சேர்ந்தவன் அல்ல. காக்கை சிறகு போன்ற கருமை நிறம் கொண்ட கண்ணன் அர்ஜுனன் என்ற ஆரியனுக்கு செய்த உபதேசமே பகவத்கீதை ஆனது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
தற்போதைய தென்னிந்தியா முழுவதும் ஒரு காலத்தில் திராவிடர்கள் நாடாக இருந்தது. இந்தியாவிற்கு தேசிய கீதம் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் மக்கள் வாழும் இடங்களாக குறிப்பிட்டது பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டியம், திராவிடம், உத்கலம், ஒரிசா, வங்கம் ஆகிய பகுதிகளாகும்.
அந்த திராவிடம் எங்கே போனது? இன உணர்வு இல்லாததால் தங்கள் பெருமை தெரியாமல் வாழும் மக்கள் இதயங்களில் தூங்கி கிடக்கிறது. தென்னிந்தியாவில் திடீரென்று திராவிடர்கள் தோன்றவில்லை. சிந்து சமவெளியில் வாழ்ந்தவர்கள்தான் தென்னிந்தியாவிற்கு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம் உலக வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்தது. அதை உருவாக்கி வளர்த்தவர்கள் திராவிட இன மக்கள்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. பூமியின் மேல் பரப்பிற்கு லித்தோஸ்பியர் என்று பெயர். கண்டங்களையும் கடல் நீரையும் இந்த லித்தோஸ்பியர் தாங்கிக் கொண்டு இருக்கிறது. பூமியின் மேற்பரப்பில் மண்ணும் மணலும் பாறையும் காணப்படுகின்றன. பழங்காலத்தில் பாறைகளாக இருந்தவையே இப்போது மண்ணும் மணலுமாக உருமாறியுள்ளன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Some nouns can be used in both singular and plural forms. Example, the means is as important as the end, singular. All his means are not enough to meet the obligations, plural. A few collective nouns, though singular in form, are always used as plurals. The people of Andhra Pradesh are tall. Stray cattle are a threat to road traffic. Compound nouns normally form their plural by adding s to the principal word. Sons-in-law, stepdaughters, maid servants. Be a man of quotations. A burning desire is a must for achieving anything. Never advise anyone to go to war or marry. Age cannot wither her, nor custom stale her infinite variety.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். லடுக்கா லடுக்கா பையன், லடுக்கி லடுக்கி பெண், குத்தா குத்தா நாய், மக்கான் மக்கான் வீடு. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். ஏ லடுக்கா ஹை, ஏ லடுக்கா ஹை இவன் பையனாக இருக்கிறான். ஏ லடுக்கா கோபால் ஹை, ஏ லடுக்கா கோபால் ஹை இந்த பையன் கோபாலாக இருக்கிறான். ஓ லடுக்கி ஹை, ஓ லடுக்கி ஹை அவள் பெண்ணாக இருக்கிறாள். ஓ லடுக்கி மீரா ஹை, ஓ லடுக்கி மீரா ஹை அந்த பெண் மீராவாக இருக்கிறாள். ஏ குத்தா ஹை, ஏ குத்தா ஹை இது நாயாக இருக்கிறது. ஓ மக்கான் ஹை, ஓ மக்கான் ஹை அது வீடாக இருக்கிறது.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
ஒருவரின் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி ஆகியோரில் ஒருவர் இந்தியாவில் வசித்து வந்தால் அந்த நபர் வெளிநாட்டில் குடியேறி இருந்தாலும் இந்தியர் என்று அந்த நாட்டின் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்திருந்தால் அவருக்கு இந்திய குடியுரிமை உண்டு. தானே விரும்பி வேறு ஒரு நாட்டின் குடியுரிமை பெற்றவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் இந்திய குடியுரிமை கிடையாது. எந்த அடிப்படையில் இந்திய பிரஜை ஆகியிருந்தாலும் அது பற்றி பாராளுமன்றம் இயற்றும் சட்டங்களுக்கு உட்பட்டு தன் குடியுரிமையை ஒருவர் அனுபவிக்கலாம். புதிதாக குடியுரிமை வழங்குவதற்கோ ஏற்கனவே வழங்கப்பட்ட குடியுரிமையை ரத்து செய்வதற்கோ ஏற்ற வகையில் சட்டம் இயற்றும் உரிமை பாராளுமன்றத்திற்கு உண்டு.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
கடவுளை படைத்தது யார்? கடவுள் நம்பிக்கையோடு இரு. உனக்குள் இருக்கும் கடவுளை உணர்ந்து கொள். நீ கடவுளாக மாறு. உன் கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
அடுத்த தலைப்பு, அரசியல் குறிப்புகள்.
வெற்றி, வெற்றி, வெற்றி. நம் தாய் திரு நாட்டுக்கு வெற்றி. நம் முன்னோர்கள் கட்டி காத்த நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் வெற்றி. லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கும் ஆச்சாரியா கிருபலானிக்கும் வெற்றி. இப்படி பேச இல்லை, உணர்ச்சி பொங்க முழங்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் பிரதமராகிவிட்ட மொரார்ஜி தேசாய் பங்கேற்ற மெரினா கடற்கரை கூட்டத்தில் மேடைக்கு அருகில் போவதற்கு கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. தேர்தலில் தோற்றுப்போன முரசொலி மாறன் மேடையில் ஓர் ஓரமாக உட்கார்ந்திருந்தார். அவரும் பேசவில்லை. அவரை பேச அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் தவறில்லை. திமுக தயவில் வெற்றி பெற்ற ப. ராமச்சந்திரன் அமைச்சராக கம்பீரத்துடன் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். மத்தியில் ஆட்சி அமைத்த ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு ஸ்தாபன காங்கிரஸ் வெற்றி மாலையை பித்து தன் மீது தூவிக்கொண்டது. இந்திரா காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் மத்தியில் இந்திரா காங்கிரஸ் ஆட்சியை இழந்ததால் எம்ஜிஆர் அழவும் முடியாமல் சிரிக்கவும் முடியாமல் திகைத்து நின்றார். விரைவில் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நான் ஆசைப்பட்டது போல் ப. ராமச்சந்திரன் திமுகவுடன் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இருக்காது என்று பலத்த கைதட்டலுக்கிடையே பெரியார் திடலில் அறிவித்தார். ஆனால் ஜனதா கட்சி முன்னாள் ஸ்தாபன காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தனித்தே போட்டியிடும் என்று அவர் அறிவித்த போது கூட்டத்தில் இருந்தவர்கள் இன்னும் வேகமாக கைதட்டினார்கள். நான் தலையில் கை வைத்தேன். எல்லா தொகுதியிலும் தங்களுடைய கட்சி டெபாசிட் தொகை இழப்பதில் தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் இவ்வளவு ஆசையா? அரசியல் சினிமாவை விட விறுவிறுப்பானது, சுவாரஸ்யமானது. புத்திசாலிகள் கோமாளி ஆவார்கள், கோமாளிகள் புத்திசாலி ஆவார்கள். சட்டென்று சுதாரித்து கொண்டு மற்றவர்களோடு சேர்ந்து தலைவர் சொன்னதை வரவேற்று நானும் கைதட்டினேன்.
அடுத்த தலைப்பு சிறுகதை.
புது மனைவி ஜாக்கிரதை. ராகவன் தன் புது மனைவி ஜானகியுடனும் அவள் தங்கை ராகினியுடனும் பஸ்ஸில் கோயம்புத்தூரிலிருந்து ஊட்டிக்கு போய்க் கொண்டிருந்தான். மைத்துனியும் வயதுக்கு வந்தவள். அவளிடம் ஏதாவது பேச வேண்டும் என்று ராகவனுக்கு ஆசையாக இருந்தது. ஆனால் நடுவில் இருந்த ஜானகி அதற்கு உதவியாக இருக்க வேண்டுமே. ராகவன் ஜானகியிடம் பேசிய போது அவள் பதில் சொன்னாள். அவளும் ஏதாவது கேள்வி கேட்டாள். அவன் பதில் சொல்லும்போது அவன் கண்கள் மட்டும் ஒரு முறை ராகினியை பார்க்க தவறவில்லை. அவள் வெட்கப்படுவது போலவும் கணவன் மனைவிக்கு இடையே பேசக்கூடாது என்பது போலவும் முகத்தை சற்று அந்த பக்கம் திருப்பி வைத்து கொண்டாள். அக்காவும் தங்கையும் ஏதோ கிசுகிசுவென்று பேசிக்கொண்டார்கள். ராகவனுக்கு ஆசையெல்லாம் அவர்கள் பேச்சில் தானும் புகுந்து இருவருக்கும் புருஷனாக, சாரி ஹீரோவாக இருக்க வேண்டும் என்பதுதான். அவர்கள் ஏதோ சமையலை பற்றி பேசுவது அவனுக்கு புரிந்தது. ராகவன் மூக்கை நுழைத்து விட்டான். ராகினி, நீ நன்றாக சமையல் செய்வாயா என்று கேட்டுக்கொண்டே அவள் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தான். அவனுக்கு சுகமாக இருந்தது. ராகினி அவனை பார்த்து ஏதோ செய்வேன் என்று சொல்லிவிட்டு கழுத்தை ஸ்டைலாக அசைத்தாள். ஜானகி முகத்தை கல் மாதிரி வைத்து கொண்டாள். ராகவன் சற்று பயந்து போய் தன் பேச்சில் மனைவி ஜானகியையும் இழுத்தான். ராகினி, உன் அக்கா பிரமாதமாக சமைப்பாள், நான் லக்கி மேன் இல்லையா ஜானகி என்று அக்கா தங்கி இருவரையும் ஒரே மூச்சில் இணைத்து விட்டான். ராகவன் தன் சமையலை கேலி செய்கிறான் என்று நினைத்த ஜானகிக்கு சட்டென்று கோபம் வந்துவிட்டது. நீங்கள் கை நிறைய சம்பாதித்து கொடுங்கள், நான் வகை வகையாக சமைத்து போடுகிறேன் என்று தன் கைகளை விரித்து காட்டினாள். ராகவன் முகம் கருத்து விட்டது. தன்னுடைய குறைந்த சம்பளம் ஹீரோவாகும் ஆசையை அடக்கிவிட்டது போல் உணர்ந்தான்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். ஒன்று. உத்தரப்பிரதேசத்தில் மகாகும்பமேளா பக்தர்கள் தங்கி இருந்த இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதும் கூட்ட நெரிசலில் முப்பது பேர் இறந்ததும் உங்களுக்கு தெரியுமா? இரண்டு. இந்தியாவில் கம்யூனிஸ்ட்களுக்கு எதிர்காலம் இருக்கிறதா? மூன்று. நீங்கள் பிரபஞ்ச சக்தியை தேடிப் போனீர்களா அல்லது பிரபஞ்ச சக்தி உங்களைத் தேடி வந்ததா?
மகா கும்பமேளா பக்தர்களுக்கு ஏற்பட்ட விபத்துகள் பற்றி நான் பத்திரிகையில் படித்தேன். இது போன்ற நிகழ்வுகளால் தான் எனக்கு ஆரிய இந்து மத கடவுள்கள் மீது இருந்த நம்பிக்கை முற்றிலும் போய்விட்டது. இந்தியாவின் எதிர்காலமும் இந்த உலகத்தின் எதிர்காலமும் பிரபஞ்ச சக்தியின் கையில்தான் இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் பிரபஞ்ச சக்தியை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது, இல்லை என்றால் இல்லை. நான் ஆற்றல் மிக்க ஒரு கடவுளை தேடிக்கொண்டிருந்தேன். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் மிக்க ஒரு பக்தனை தேடிக்கொண்டிருந்தது. இருவரும் சந்தித்தோம். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.